500 ரூபாய்க்கு பாருங்க ப்ரோ.
ஆ.
500 ரூபாய்க்கு 1,900 ப்ரோ.
அதுதான்.
மக்கள் வந்து உண்மையை நான் வாங்கிட்டு போறேன். நானும் யூடியூபர் தாங்க. இதை நான் வந்து எங்க வீட்டுக்கு இப்போ நான் பக்கத்துல பசங்க இருக்காங்க, வாங்கி கொண்டு மஜா பண்ண போறோம்.
இது லாபத்தை எதிர்பார்க்காத ஏதோ ஓரளவுக்கு வந்து வருமானம் வந்தால் பார்க்கலாம், வராட்டியும் போயிட்டு போகுது, மக்கள் சாப்பிட்டு அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆமா. செஞ்சிட்ருக்காங்க. ஆ.
இங்கே வர்ற மக்கள்லாம் யாருமே தப்பு சொல்லிட்டு போகிறதில்ல.
ஆ, ஆ.
கெல்ற கெல்ற நஞ்சது போனது அதெல்லாம் வைக்கிறதும் இல்லைங்க.
ஆ, ஆ.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கறி வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கங்க. ஸோ இது என்னால் நம்பவே முடியல. ஸோ என்னால் மட்டும் இல்லை, உங்களாலையும் நம்ப முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இது உண்மையாக பொய்யா நேர்லேயே போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுக்கறியை வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம தேடி கண்டுபிடிச்ச இந்த ஊரோட பேர் தான் குறிச்சிங்க. இந்த குறிச்சி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் பவானியிலிருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சித்தாறுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நேராக உள்ளே வந்தீங்கன்னா குறிச்சிங்கிற இந்த ஊருக்கு வந்துடலாம். இந்த ஊரோட அட்ரஸையும் கூகுள் மேப் லொக்கேஷனையும் வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேங்க. தேவைப்படும் நினைக்கிறவங்க டைம் இருக்கும்போது மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நானும் ரத்னான்னு சொல்லிட்டு இன்னொரு யூடியூபர் ஒன்றா தாங்க போயிருந்தோம். நாங்கள் வீடியோ எடுக்க போகும்போது கேசவன் சொல்லி இன்னொரு யூடியூபரை மீட் பண்ணியிருந்தோம். ஸோ இவங்க ரெண்டு பேரோட சேனல் வீடியோஸுமே ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரோட சேனல் லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க. சரி, ஓகே, ரொம்ப வளவலன்னு பேசாமல் நேராக கண்டென்ட்குள்ளேயே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஊரை பற்றி சொல்லணும்னா, இந்த ஊர் கரெக்டாக சேலம் ஈரோடு இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க பார்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா நாளுமே வந்து ஆட்டுக்கறி வெறும் 10 ரூபாய்க்குன்னு சொல்லி கிடைக்காதுங்க. நம்ம ஊர்லலாம் எப்படி ஞாயிற்றுக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நாள் சந்தை நாள் இருக்குமோ, அதே மாதிரி இவங்க ஊரில் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து சந்தை நாளாக வச்சுருக்காங்கங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு நாள் மட்டும் சந்தையில் வந்து கூறு 10 ரூபான்னு சொல்லி ஆட்டுக்கறியை கொடுத்துட்டு வராங்க. இங்கே டைமிங்னு பார்த்தீங்கன்னா இவங்க விடிய காலை 4 மணிக்கே எல்லாம் கடையெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்கங்க. இவங்க காலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இளம் ஆட்டுக்கறியாக தான் போடுறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் தான் நமக்கு கிடைக்கும். இவங்க மதியத்துக்கு மேலே ஒரு 2 மணி 3 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா இந்த கூறுக்கறியவே போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் இங்கே இருக்க மக்களுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த கூறுக்கறி தாங்க விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிலோ 800 ரூபான்னு சொல்லி வாங்குறதுக்கு பதிலாக இந்த கூறுக்கறி ஒரு 10 கூறு வாங்கினா நமக்கு வந்து ஒரு அரை கிலோ கிடச்சிருங்க. இப்போலாம் நம்ம சாதாரணமாக எங்கேயாவது வெளியே போனால் நார்மலாக ஒரு டீ குடித்தாலே ஒரு 12 ரூபாயிலேருந்து 15 ரூபாய் வரைக்கும் சாதாரணமாக எல்லா ஒரு டீ கடையிலுமே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஆட்டுக்கறியவே கூறு வந்து வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்கும்போது யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இதை விரும்பி வாங்க தான் செய்வாங்க.
சரி, நீங்கள் வந்து இதில் கேட்கலாம், இவங்க வந்து 10 ரூபாய்க்கு தராங்களே, அது வந்து இளநாட்டுக்கறியா இல்லை வந்து முத்தநாடு கெளுட்டு ஆடான்னு சொல்லி கேட்கலாம். இவங்க வந்து கெளுட்டாடு தாங்க கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி கெளுட்டாடாக இருந்தாலுமே 10 ரூபாய்க்கு இங்கே யார் கொடுக்குறாங்க? அது ஒரு பெரிய கேள்வி தானே. ஸோ 10 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே இவங்க தான் இந்த அளவுக்கு கம்மி ரேட்டில் கொடுத்துட்டு வராங்கன்னு சொல்லலாம். நம்ம சேனலை ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆட்டுக்கறி வந்து கூறு 30 ரூபா, கூறு 20 ரூபா, கூறு 100 ரூபான்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை ஏன் நான் இதில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ கடைங்களுக்கு போய் வீடியோ எடுத்திருக்கேங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலும்பு, கொஞ்சம் கொழுப்பு, கொஞ்சம் சதை இது மட்டும் தான் வச்சு கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது நல்லா பெட்டராகவே பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து இந்த எலும்பு, சதை, கொழுப்பு இது கூடவே பார்த்தீங்கன்னா ஆட்டு தலையுமே வெட்டி அதையும் கூரோட வச்சு கொடுக்குறாங்க. நான் போய் பார்த்த வரைக்கும் மற்ற எந்த இடத்துலையுமே ஆட்டு தலையுமே வந்து கூறு கறியோட போட்டு கொடுத்து நான் எங்கேயும் பார்த்தது இல்லைங்க. அதுவும் இந்த ரேட்டுக்கு வெறும் 10 ரூபாய்க்கு வந்து இது எல்லாத்தையும் கலந்து கொடுக்கறது நான் இங்கே தான் பார்க்குறேன். இவங்க இந்த ஆட்டுக்கறியை கூறு வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்கறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மோஸ்ட்லி எல்லாரோட ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கிலோ மினிமம் 700 ரூபாயிலேருந்து 900, 950 வரைக்கும் தான் போகும். ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்க வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்கறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனாலும் வந்து இது கெளுட்டாடுங்கிறத மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கெளுட்டாடுங்கிறது பிடிக்காம இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த வயசான கெளுட்டாடு தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டோம்னா, நம்ம வந்து ஒரு நார்மல் ஆடாக இருந்தால் ஒரு 4 விசில், ஒரு 3 விசில் நம்ம வந்து இறக்கிடுவோம். ஆனால் கெளுட்டாடுங்கும் போது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து நிறைய விசில் விட வேண்டியதாக இருக்கும். அப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழம்புல இருக்க எசன்ஸ் எல்லாமே அந்த கறியில் நல்லா வந்து ஊறி நல்லா பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படியும் சொல்கிறவங்க இருக்காங்க, அப்படியும் சொல்கிறவங்க இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. சரி, ஓகே, நாம் இப்போ வந்து நம்ம கேசவன் ப்ரோகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா 50 கூர் வந்து வெறும் 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஸோ இந்த 500 ரூபாய்க்கு இது ஒர்த்தா, இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்டே கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ப்ரோ இது வந்து மொத்தம் 500 ரூபா ப்ரோ.
500 ரூவா.
இன்னும் என் கண்ணு முன்னாடியே வந்து இன்னொருத்தர் வந்து கறி வாங்கினாரு. அவர் எப்படி வாங்கினாரு அப்படின்னா 800 ரூபா கிலோ.
ம்.
எல்லா பக்கம் ரேட்டும் தான், அண்ணன் ரேட்டும் கூட.
ம்.
அந்த 800 ரூபாய்க்கு வந்து வெறும் சதக்கறி மட்டும் தான் போடுறாரு. பக்காவான கறி 800 ரூபாய்க்கு.
பக்காவா.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு வந்து 2 கிலோ கறி வருது, கூறு கறி.
ம் ம் ம்.
ஆனா இதுல எந்த மாதிரி வருது அப்படின்னா எலும்பு, கொழுப்பு எல்லாமே கலந்து ஓட்டுறாங்க.
எல்லாமே கலந்து.
எல்லாம் சுத்து கொழுப்பு கிழுப்பு எல்லாம் கலந்து போட்டு சதையும் போட்டு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா இது பரவாயில்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுல பலவிதமான எல்லாமே கலந்து வரனால வெறும் சதம் சதம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா சதையில தான் சத்துங்கிறோம், எலும்புல தான் ஆனா சத்தும் கூட.
ம் ம். சத்து.
ஆனா இதுல வந்து எல்லாமே கலந்து வரும் பொழுது இதனுடைய டேஸ்டா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா ஓகே.
500 ரூபாய்க்கு பாருங்க ப்ரோ, 500 ரூபாய்க்கு 1,900 ப்ரோ.
ஆ. அதுதான்.
மக்கள் வந்து உண்மையை நான் வாங்கிட்டு போறேன். நானும் யூடியூபர் தாங்க. இதை நான் வந்து எங்க வீட்டுக்கு இப்போ நான் பக்கத்துல பசங்க இருக்காங்க, வாங்கி கொண்டு மஜா பண்ண போறோம். இப்போ நான் வாங்கிட்டு போறேன். கண் கூட வந்து 500 ரூபாய்க்கு 1,900 கொடுக்குறாங்கன்னா பரவாயில்ல. ஆனா இதே அண்ணங்கிட்ட கிலோ 800 ரூபாய்க்கு வெறும் ஜதக்கறி மட்டுமே கொடுக்க, அது நல்லா ஜம்முன்னு பார்த்து கறி பார்த்து வரி கொடுக்குறாரு. அதுவும் உள்ளது இதுவும் உள்ளது. உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நீ தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். கரெக்டுங்களா?
இவர் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு 50 கூறு வாங்கியிருக்காருங்க. இந்த வீடியோவில் நல்லா பாருங்கள், 1 கிலோ 960 கிராம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 2 கிலோ வந்து 500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் வர எங்கே போனாலுமே இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
இப்போங்க இந்த கூறு கறியில் வந்து நம்மளுக்கு என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து வயசான இப்போ ஒண்டியாக இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ கால் கிலோன்னு போய் எடுத்துக்கிட்டு இருந்தா அவங்க கூட்டத்தில் போய் அவங்கள வந்து வாங்குறது கஷ்டம். கூறாந்துன்னு வைங்களேன், 10 கூறு எடுத்த போதும் 100 ரூபாய்க்கு. ஜம்முன்னு ஒரு ஆள் ஜம்முன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ப்ரோ. கூறுக்கறி குழம்பு நார்மல் ஆட்டுக்கறியோட கூறுக்கறி குழம்பு டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அது எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும், செம்மையாக இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி பீப்புளுக்குலாம் அதில் எவ்வளோ பரவாயில்ல ப்ரோ. ஓகே ப்ரோ, நானும் வாங்கிட்டு போகிறேன். என்னுடைய சேனல்ல வீடியோ போடுவேன் பாருங்க, நம்ம ப்ரோ சேனல்லையும் போடுவார் பாருங்க மக்கள். ஓகேங்க, அதே மாதிரி நம்ம இதயம் ரத்னா ப்ரோவும் ப்ளஸ் MKS View நம்ம 2 பேர் ப்ரோவும் எல்லாருமே எல்லா யூடியூபருமே கஷ்டம் தாங்க படுறோம். ஸோ அதனால எல்லாத்துக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நல்லா கண்டென்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறோம்.
மக்களே, இவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்றுலேருந்துலாம் இந்த கடையை போட ஸ்டார்ட் பண்ணலாங்க. இவங்க கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாலேருந்து இந்த கடையை ரெகுலராக போட்டுட்டு வராங்களாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோவே பார்த்தீங்கன்னா 1 ரூபா, 2 ரூபா, 1.5 ரூபா அந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா கிலோ 800, 900 சொல்லி எங்கேயோ போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க அந்த டைம்லலாம் வெறும் 2000 ரூபாயிலேருந்து 5 ரூபாய்க்குள்ளேயே ஒரு நல்ல ஆடு வாங்கிடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போலாம் பாருங்கள், நம்ம வந்து மினிமம் ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே போட்டால் தான் ஒரு நல்ல ஆடே நம்மளால் வாங்க முடியும். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விலைவாசிலாம் ஏறிக்கிட்டே போகுது. எனக்கு தெரிஞ்சு இந்த கொரோனாவில் தாங்க இந்த ஆட்டுக்கறியோட ரேட்டில் அதிகமாச்சு. ஸோ ஏன்னா அதுக்கு முன்னாலாம் வந்து ஆட்டுக்கறி கிலோவே 350, 400 ரூபா அந்த மாதிரி தான் வந்து எல்லா ஆட்டுக்கறியே கிடச்சிது. எப்போ வந்து இந்த கொரோனாவில் வந்து ஒரு வதந்தி பரவுச்சு, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, கோழி சாப்பிட்டா கொரோனா பரவுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஆட்டுக்கறி ரேட் அதிகமாகிடுச்சு. ஸோ எல்லோரும் ஆட்டுக்கறி வாங்க ஆரம்பிச்சாலும் ஆட்டுக்கறி ரேட் அதிகமானதுனால இந்த அளவுக்கு இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே மக்களே, இப்போ பழசெல்லாம் நம்ம பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த கூறுக்கறியை பற்றி இந்த கடைக்காரம்மா வந்து இன்னும் நிறைய விஷயம் சொன்னாங்க. அதெல்லாம் வரிசை ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இந்த கூறு கான்செப்ட் வந்து முதல்ல இருந்தே பண்றீங்களா எப்படிங்க?
நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து 2000 ரூபாயிலேருந்து கட்டுறோம். 2 ரூபா 1 ரூபாயிலேருந்து கட்டிட்டு வரோம்.
1 ரூபாயிலிருந்து கட்டுறீங்களா?
ம் ஆமாம், அதெல்லாம் நாங்கள் புதுசாக கட்டி போடுறது 1 ரூபா கூறு, 1 ரூபா 2 ரூபா,
கூறு 1 ரூபாயில இருந்தா? நீங்க மொத மொத ஆரம்பிச்சப்ப கூறு 1 ரூபா, 1 ரூபா 2 ரூபா, அப்படியே 5 ரூபா 10 ரூபாய்க்கு வந்துருச்சு.
1 ரூபா 2 ரூபா, அப்புறம் அப்படி அப்படியே ஏறிடுச்சு. வந்துடுச்சு.
ஆனால் ஐயோ அப்போ அதெல்லாம் பரவாயில்லைங்க. இதெல்லாம் ஒரு வித்தியாசம் உலகத்திலேயே இங்கே தான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்லாம் இருக்க மாட்டேங்குது சேலத்தில். கிட்டத்தட்ட இது வந்து ஈரோடு மாவட்டம் சேலம் பார்டரு.
ம் ம்
சூப்பருங்க, சூப்பருங்கம்மா. இப்போ வந்து ஒரு 10 கூறு எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கிலோ பக்கம் வருது.
வரும் வரும்.
இன்னும் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா இது கெளுட்டாடு இல்லை எலாட்டு இதெல்லாம் தாண்டி இது வந்து புது ஆடா இல்லை பழைய ஆடா மிச்சமீதியை வச்சு இங்கே வந்து போட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டுலாம் ஒரு சிலருக்குலாம் டவுட் இருக்கும். ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க. இவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடியே தான் வந்து ஆடு தீர தீர அடுத்த ஆடான்னு சொல்லி வெட்டி வெட்டி போட்டுகிட்டே இருக்காங்க. நீங்கள் நேரில் போனால் உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் வந்து இது பழைய ஆடான்னு சொல்லி நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்களுக்கு கெளுட்டாடாக இருந்தாலும் ஓகே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த இடத்த போய் செக் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கூறுக்கறி மட்டும்தாங்க ரேட்டு கம்மியாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, இல்லை குடல் ரத்தம் எல்லாமே சரி, மற்ற கடைகள் எவ்வளோ ரேட்டோ கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 700 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இவங்களுமே கொடுத்துட்டு வராங்க. சைஸை பொறுத்து அது மாறுபடலாம்.
ஆட்டுக்கறி 10 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ
அப்போல்லாம் 2 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆ
இப்போ மக்க திங்கிட்டுன்னு ஏதோ 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ கொடுத்துட்ருக்குறீங்க. ஆ ஆ ஆ
அதை மக்கள் திங்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போய்.
சரி சரி. உங்கள் காலத்திலலாம் வந்து ஆட்டுக்கறி என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க?
நாங்கள் இப்போ கூட 2000 ரூபாய்க்கு கூட கொடுத்தாங்க ஆடை.
இந்த ஊர் பார்த்தீங்கன்னா வெறும் ஆட்டுக்கறிக்கு தான் ஃபேமஸாக அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க. இந்த ஊர் சந்தையில் வந்து எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்குது. நாங்கள் பார்த்த வரைக்கும் எல்லாமே மற்ற இடத்த விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே போண்டா பஜ்ஜெல்லாம் ரொம்பவே ரேட்டு கம்மியாக சொல்லியிருந்தாங்கங்க. நார்மலாக நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா 3 போண்டா 10 ரூபா, 2 போண்டா 10 ரூபா, ஏன் ஒரு சில கடைகளில் வந்து ஒரு போண்டா 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போண்டா வெறும் 2 ரூபா தாங்க. அதுவும் சின்ன சின்ன போண்டாலாம் வந்து 1 1 ரூபான்னு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே கொடுத்துட்டு வராங்க. நீங்களும் இந்த ஊர் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளாவது இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகவே உங்களுக்கு இருக்கும். ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.